கடந்த ஒரு மாத காலமாக பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது சிறப்பு அமைச்சு தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சில அடுத்து.
දැන් මේ පනතෙන් මොකද්ද කරන්නේ මේ අලුත්
தற்போது இந்த சட்டத்தினூடாக இதனை செய்யப் போகின்றார்கள். புதிய அமைச்சருக்கு கீழுள்ள நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகளுக்கு எதிராக குறித்த அமைச்சரினால் உயர்நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. சிவில் வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்பட்டாலும் குறித்த அதிகாரி குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அரசாங்கமே இழப்பீட்டை வழங்க வேண்டும். குறித்த அதிகாரி தனிப்பட்ட ரீதியில் வழங்க வேண்டியதில்லை. இது ஏகாதிபத்திய சட்டம் ஒன்றாகும்.
ඇමතිට විතරක් තියෙන මුක්තිය කොහොමද අගමැතිට එන්නේ මේක හරහා?
අර
ஓகாந்தர மாளிகையில் உயிரிழந்த இருபது வயது இளைஞன் தொடர்பில் தெளிவூட்ட முடியுமா?
කුමන්ත්‍රණය ගැන පොඩ්ඩක් අපිට පහදලා දෙන්න පුළුවන් ද?
අදාළ නෑ, අදාළ.
ඔබතුමාගේ ඔබතුමාගේ සතුට පිණිස මේ ප්‍රශ්නය ඉවහල් වේවා කියලා ආරංචි වෙනවා. ඒ ඒ ඒ පරීක්ෂණ කරපු
அந்த விசாரணைகளை முன்னெடுத்த தலங்கம போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி, குற்றப்புலனாய்வு பிரிவின் பிரதானி மற்றும் ஒரு அதிகாரியையும் இடமாற்றம் செய்துள்ளனர். சுஜீவாவின் உதவியாளர் ஒருவரை அந்த போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். அந்த விசாரணைகளை தமக்கு சாதகமாக முன்னெடுப்பதற்காகவே இவ்வாறு செயற்பட்டுள்ளனர்.
කියලා බලන්න.
අපි මෙතුමා
நான் இவரை போன்று போலீஸ் இடமாற்றங்களை வழங்குவதில்லை. இவர் எனது பெயரை குறிப்பிட்டமையினால் குறித்த இருபத்தி நான்கு வயது இளைஞரை கொலை செய்தார்களா என்ற கேள்விக்கு நமக்கு பதில் வழங்குங்கள்.
ලැබුවද? අපිට උත්තර දෙන්න.
සභාපති මේ නීතිය හරියට ක්‍රියාත්මක වීම තාම ප්‍රමාදයි.
சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்துவதில் இன்னும் தாமதம் காணப்படுகின்றது. அதனால் சட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்தி கடந்த காலத்தில் கொள்ளையில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக செயற்பட வேண்டும்.
උත්තරයක් ඉන්න දැන් ටොප් ටෙන් ලා ගැන කතා කරන්නේ ටොප් හන්ඩ්‍රඩ් ගහපු කට්ටිය.
ඔබතුමාගේ වෙලාව
අපි බලාගෙන ඉන්නවා අගමැතිතුමා යාළුවාට නඩු දානකම්.
பிரதமரின் நண்பர் மீது வழக்கு தாக்கல் செய்யும் வரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது அந்த பணத்தின் மூலம் தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்று ஆரம்பித்துள்ளனர். பத்திரிகை ஒன்றை ஆரம்பிக்க ஆயத்தமாகியுள்ளனர். இந்த நாட்டின் ஊடகவியலாளர்கள் ஆடை அணிந்த இந்த பத்திரிகையில் சேவையாற்றப் போகின்றீர்கள் என நாம் கேட்கின்றோம்.
මේ සියල්ල හදලා රටේ වෙන මතයක් හදන්න හදනවා.
හොඳයි.